காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, அறந்தாங்கி வீரமகாளியம்மா, பொன்மகள தேவியம்மா, பொற்பன காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, அறந்தாங்கி வீரமகாளியம்மா, திருவப்பூரில் வாழ்பவளே முத்துமாரியம்மா, திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரியம்மா, திருவப்பூரில் வாழ்பவளே முத்துமாரியம்மா, திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரியம்மா, பொன்மகளே தேவியம்மா, பொற்பன காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, அறந்தாங்கி வீர மகாளியம்மா என்று எல்லாம் அல்ல அம்மனை வணங்கி மதிப்பிற்குரிய நடுவர் அவர்களையும் பேச்சாளர் பெருமக்களையும் இசைக்கலைஞர்களையும் வணங்கி மகிழ்ந்து திருச்சி அன்னலட்சுமியின் பேச்சை கேட்பதற்காகவே காத்து கொண்டிருக்கக்கூடிய என் உயிரினும் மேலான நாட்டாமங்கலம் ரசிக பெருமக்களுக்கு நன்றிகள் இந்த வணக்கங்களை கூறி டக்கு டக்குன்னு விஷயத்துல வந்துகிட்டே இருக்கு.
ஆஹா ஆஹா ஆஹா.
நடுவர் அவர்களே, எப்பொழுதுமே பெண்கள் தான் கெத்து இல்லையா? பெண்கள் இல்லைன்னா உலகமே கிடையாது, பட்டிமன்றமே கிடையாது.
அப்படியா?
இருந்தாலும் நடுவருக்கு ஒரு கைத்தட்டு கொடுத்து பாராட்டுங்க. பெண்ணுக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய அற்புதமான நடுவர்.
ஆ ஆஹா.
ஏன் தெரியுமா?
ஏன்?
பட்டிமன்றத்துல டிஆர் மாதிரி சும்மா தீ பொறிக்கிற மாதிரி பேசுற பட்டிமன்ற பேச்சாளர் நான் தான்.
பேசுமா பேசுமா பேசுமா.
படமொத்த தொங்குறது நொங்கு, பட்டி மன்றத்துல நீங்க தான் பெரு பங்கு, சிங்க நாங்க ரெண்டு பேர் கிங்கு, எதிரணிக்கு ஊத போறேன் சங்கு.
இப்படி பேசுறதுக்கு எங்கேயாவது தூக்கு போட்டு தொங்கு.
நான் இருடா, நான் தூக்கு போட்டு தொங்குனா உங்களுக்கு என்ன அவ்வளவு சந்தோஷம்? நான் தனியால தொங்க மாட்டேன், குரூப்பா தான் தொங்குவேன்.
முதல்ல நீ தொங்கு, நான் காலை பிடிச்சி தொங்குறேன்.
நடுவர் என்னதான் நடுவர் நீங்க தானே, நீங்க முதல்ல தொங்குங்க, உங்க காலை பிடிச்சி நான் தொங்குறேன்.
எப்படி?
இப்ப நான் தொங்குற பட்டி பண்றப்பாங்க. என்ன நான் எனக்காக கை தட்டணும் உண்மையா? தங்க பிள்ளைங்க உட்கார்ந்து இருக்கீங்கல்ல, ஏன்னா
இல்ல அவன் பாரு, நீ கை தட்டுன
சரி சரி உண்மையிலே சொல்றேன் சிங்க குட்டிங்களா, நீ ஆடல் பாடலாம் பார்த்துருக்க இல்லையா? எனக்காக கை தட்டு, சத்தியமா என் பொண்ணை உனக்கு கட்டி தரேன். வேணாங்கிறாங்க அவன்.
அவன் என்ன நினைக்கிறான் தெரியுமா?
என் பொண்ணு வேணாமா?
இதுவே இவ்வளவு டமாரமா இருக்கே,
இந்த இவன்
பேசாம நாட்டாமங்கத்துல பிச்சை எடுத்துட்டு போ.
எதுக்கு தனியா பிச்சை எடுக்க மாட்டேன்?
பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே.
அங்க ஒருத்தர் ஏத்த போறாரு எனக்கு தெரியும். நடுவர் அவர்களே, ஏன் தெரியுமா மனைவி தான் BIGG BOSS சொல்றோம் குடும்பத்துல. பெண்கள் இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை. இந்த இளைஞர்கள் எல்லாரும் கை தட்டுறாங்கல்ல, அந்த கை தட்டுற இளைஞர்கள் எல்லாரும் நினைக்கிற ஒரே வார்த்தை என்ன தெரியுமா?
என்னது?
வாழ்க்கைன்னா எப்படி தெரியுமா இருக்கணும்? அம்பானி மாதிரி லைஃப் இருந்தாலும் ANNALAKSHMI மாதிரி ஒய்ஃப் இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க.
யாரு?
விசில் பறக்குது பாருங்க, உண்மைதான்.
ANNALAKSHMI மாதிரி.
ANNALAKSHMI மாதிரி லைஃப் இருந்தா நல்லா இருக்குன்னு நினைச்சா கை தட்டுங்க உண்மையிலேயே.
உனக்கு மேக்கப் செலவு வாங்கி
வாய்ப்பே இல்லையா? இந்த குண்டு பையனை வாய்ப்பே இல்லைங்கிறாங்க.
உனக்கு மேக்கப் செலவு வாங்கி கொடுத்தே உன் புருஷன் ஏழை யாரையா?
நான் மேக்கப் போட்டிருக்கேனாக்கா? கேமராமேன் சார், ARRATV தானே சார்? என்னை பார்த்தா மேக்கப் போட்ட மாதிரியா சார் தெரியுது? நான் இல்ல இல்ல
இல்ல மேக்கப் போட்ட மாதிரி தெரியல ANNALAKSHMI, மேக்கப்புக்குள்ள ஒன்ன போட்ட மாதிரி தெரியுது.
சார், இன்னைக்கு ஓ மேக்கப் அப்படி இருக்கு போல. நடுவர் அவர்களே, உண்மையிலே எங்க பெண்கள் தான் குடும்பத்தின் BIGG BOSS ஏன் தெரியுமா சொல்றோம்?
ஏன்?
நீங்க PhD வரைக்கும் படிச்சு முனைவர் பட்டம் வாங்கின ஒரு அற்புதமான பேராசிரியர் இல்லையா?
ஆமா
எல்லாருமே நீங்க பேராசிரியர் தான்.
ஆமா.
உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி சொல்றேன்.
கேளு.
இப்ப கணவன் சொல்லுங்க பாப்போம்.
கணவன்.
மறுபடியும் சொல்லுங்க.
கணவன்.
காசு நிறைய வாங்குறீங்கல்ல,
காசு இப்ப உன்னை கொடுக்காம விட்டுருவேன்.
உங்க பங்குக்கு நீங்க சொல்லுங்க.
கணவன்.
கணவன் எத்தனை முறை சொன்னாலும் விடிய விடிய இந்த ஊர்ல உட்கார்ந்து சொன்னாலும் உதடு ஒட்டுதா?
ஒட்டாது.
ஒட்டாது. கணவன் சொன்னா உதடு ஒட்டாது, குடும்பத்திலேயே ஒட்டாத ஒரே ஜீவராசி இந்த ஆம்பளை மட்டும்தான். இதே மனைவி சொல்லுங்க.
மனைவி.
மறுபடியும் சொல்லுங்க.
மனைவி.
காசு நிறைய வாங்குறீங்களா? திரும்ப திரும்ப சொல்லுங்க.
மனைவி.
மனைவி. மனைவி.
மனைவி.
ஒரு முறை இல்லைங்க, ஓராயிரம் முறை சொன்னாலும் மனைவி என்று சொல்லும் பொழுதுதான் உதடுகள் ஒட்டும். குடும்ப உறவுகளை பொறுப்போட ஒட்டக்கூடிய பிக் பாஸே எங்கள் பெண்கள் தானே. பேரிலேயே முடிஞ்சு போச்சு. இதுக்கு பட்டிமன்றம் எதுக்குன்னு கேக்குறேன்.
இருமா இருமா, கொழுந்தியா ஒட்டலையா? வேலைக்காரி ஒட்டல.
கொழுந்தி கொழுந்தியா சொல்லுங்க.
ஆனா உன்னை பத்தி ஒண்ணு சொல்லவா? சொன்னா ஒட்டிடும். பிச்சைக்காரி.
ஓ, பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரனே, பரவாயில்ல, இப்ப ஏத்துக்கிறேன்.
பரவாயில்ல,
நடுவர் அவர்களே, ஏன் தெரியுமா உண்மையில இந்த பெண்கள்ட்ட கேக்குறேனே, பெண்கள் இல்லைன்னா இந்த உலகம் உங்களுக்கு இருக்குமா? சத்தியமா எங்க பெண்கள்லாம் எங்க அப்பா அம்மா சொல்றாங்களேங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த வரக்கூடிய மாப்பிள்ளை கருவா பையிலோ குட்டையோ சொட்டையோ மொட்டையோ படிச்சிருக்கோ படிக்கலையோ உழைச்சு கொண்டுமோ உழைச்சு கொண்டதோ தொத்தியோ தொப்பையோ போனா போதுன்னு தலைய கூட நிமிந்து பார்க்காம காப்பியையும் பச்சையை சொச்சியோ உங்கள்ட்ட கொடுத்து புட்டு தலையாட்டிட்டு உங்களுக்கு கழுத்தை
இரு, இந்த கதையெல்லாம் விடாத. பெரிய நீங்க ஐஸ்வர்யா ராய்க்கு அக்கா பொண்ணு மோரையா பாரு.
யாரு?
உனக்கெல்லாம் வாழ்க்கை கொடுத்ததே பெரிய விஷயம்டா தம்பி.
ஏய் இங்க பாரு ஏக்கா, பெண்கள் தான் இன்னைக்கு ஜெயிக்கிறோம். உங்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்துட்டு போறது இன்னைக்கு என்னோட பொறுப்புக்கு. கைத்தட்டுக்கா. உண்மை நாங்களா பார்த்து உங்களுக்கு பச்சி சொச்சி எல்லாம் கொடுத்து புட்டு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வந்து நின்னாலும் நாங்க தலையாட்டி கழுத்தை நீட்டுறனால தான் மிஸ்டர் பழனி, மிஸ்டர் அபு, the mister Ravikumar, the mister Ezhil, mister Kichcha.
ஓ ம் O
time ஆச்சு, பணம் தூக்கி குழிக்குள்ள வைங்கடா.
நாங்க மட்டும் உனக்கு தெரியுமாடா நடுவர் அவர்களே, பெண்கள் மட்டும் இறக்கப்பட்டு கழுத்தை நீட்டல நீங்க எல்லாம் எப்படி தெரியுமா இருந்திருப்பீங்க?
ஆ ஆ ஆ
நடு ரோட்ல கொண்டலாம்பட்டி பைபாஸ்ல சிக்னல்ல நின்னு திருச்சிருப்பேன்.
ஒன்னு தெரிஞ்சுக்கா,
கிறுக்கு பையில பூரா மனுஷராக்கி வச்சிருக்கிறது நாங்க தான்.
கல்யாணம் ஆனவன்லாம் நான் நடு வீட்லயே நின்னு குத்தி நிக்கிறான் தெரியுமா உனக்கு?
ஏ நாங்க தான் குத்திக்கிட்டு இருக்கோம் தெரியுதுல்ல. அப்புறம் வந்து 20 வயசு ஆனா தேராத முகர கட்டிய போட்டாந்து வச்சுட்டு ஓ வீட்டுல பொண்ணு இருக்கா, ஓ வீட்டுல பொண்ணு இருக்கா, செவத்த பிள்ளையா இருக்காளா, 1 லட்சம் பணம் கொடுப்பியா, பைக்கு வாங்கி வைப்பியா?
இல்ல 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 நாங்க தான் வர்றோம்ல, நீ வேண்டாம்னு சொல்ல வேண்டியதானே?
ஊர் ஊரா பிச்சை எடுக்கிறீங்க.
நீ எதுக்கே ஜன்னல் எடுக்கால பார்த்துட்டு மாப்பிள்ள பியூட்டிஃபுல்லா இருக்கு செலக்ட் பண்ற?
என் வீட்டுக்கு தெருநாய் வந்தா கூட தான் எட்டி பார்ப்பேன்.
நாங்களும் எந்த நாய் எட்டி பார்த்து தான் பார்த்தோம்.
உன் மூஞ்சில முடிச்சாலே பாவம் வந்து சேரு நாயே.
அட பாவி பயல, என் பேரே அன்னலட்சுமிடா. நகையும் நட்டும் போட்டிருந்தா சொர்ண லட்சுமி, நமக்கு நஞ்சையும் புஞ்சையும் வாங்கி தந்தா தானிய லட்சுமி. வீரங்காக்க துணிஞ்சு நின்னா வீரலட்சுமி, வீரங்காக்க துணிஞ்சு நின்னா வீரலட்சுமி, எதிலும் மனசு வச்சு ஜெயிச்சு வந்தா விஜயலட்சுமி. எத்தனை லட்சுமி பாருங்கய்யா, அவ என்ன லட்சுமி கூறுங்கய்யா.
ஆஹா,
அவ அத்தனை பேருக்கு படியலக்கும் ANNALAKSHMI ஆகுமையா, ANNALAKSHMI ஆகுமையா. வரதப்பா வரதப்பா கஞ்சி வருதப்பா, கஞ்சி வளைய தன்னை தலையில் தாங்கி வஞ்சி வருதப்பா. ஐ ஐ ஐ ஐ ஐ தல்லக்கா ஐ ஐ அத்தரி போச்சா தட்டுக்கா கைய ஆளை சை சை பாரு.
தட்ட சொல்லி பிச்சை எடுத்த ஒரு அக்கா
நாங்க ஒண்ணு பிச்சை,
கேக்குறாடி, தட்டி தொலை.
நாங்கெல்லாம் ஒண்ணு பிச்சை எடுக்கல. நான் அசைந்தால் அகிலமே அசையும். பாக்குறீங்களா
எங்க அவ்வளவுதானே?
எப்படி?
இப்ப பாரு எங்க பங்காளிகளை நல்லா கை தட்டியா பங்காளி.
சும்மா
எங்க
இதுக்கெல்லாம் செஞ்சக்கெல்லாம் பெத்தாங்க தெரியல உடையான்னு. இப்ப பாக்குறீங்களே என் பெண் குல சிங்கங்கள் சும்மா சும்மா கை தட்டினா சும்மா நாட்டாமங்களுமே அதிருமுல்ல.
எங்க ஒரு அக்கா வடை தட்டுற மாதிரியே தட்டுது.
அது போதும்
இப்ப பாரு எங்க பங்காளிகளை நல்லா புல் போர்த்தா.
போதுடா, விக்கிக்க போதுடா.
நாட்டாமங்கலம் மட்டும் இல்ல, சீல்நாயக்கப்பட்டி பைபாஸ், கொண்டலாக்கப்பட்டி பைபாஸ் வரைக்கும் அதிருது பாரு.
யாரு? ஏன் பெண்கள் எப்போதுமே அடக்கமானவங்க.
அதான் அடக்கம் பண்றவங்க.
நாங்கெல்லாம் எப்போதுமே அன்பானவங்க. நாங்கெல்லாம் வம்பு பண்ணறதுக்கு போகவே மாட்டோம். உன்னே தெரியுமா, நாட்டாமங்கலத்துல வந்து ஒரு மணி நேரம் உட்கார்ந்து டீ குடிச்சப்ப நான் இந்த ஊரை பத்தி விசாரிச்சேன். ஒரு நாள் ஒரு நிமிஷம் ஒரு நொடி கூட மாமியா மருமக சண்டை வராத ஒரே ஊரு நாட்டாமங்கலம்னு கேள்விப்பட்டேன்.
ஏது இப்பதான் எங்க மாமியாரை குனிய வச்சு குத்திட்டு வரேன், இவ பொய் பொய்யா சொல்றான்னு ஒரு அக்கா சொல்லுது.
எங்க அக்கா ஆண்களையும் பத்தி ஒரு விஷயம் விசாரிச்சேங்க.
என்னது?
இங்க இருக்கக்கூடிய எந்த ஆண்மகனுக்கும் எந்த இளைஞனுக்கும் டாஸ்மார்க் போற வழியும் தெரியாது, அந்த வாடையே தெரியாதுன்னு கேள்விப்பட்டேன்.
உண்மையாவே போக மாட்டாங்க, முதல்லயே வாங்கி வச்சுப்பாங்க.
அது எப்படின்னு தெரியும்?
எல்லாம் உங்க டார்ச்சர் தாங்காம தான்.
உண்மையிலே சொல்லட்டுமா, என் பெண் குல தெய்வங்கள் சாதாரண ஆட்கள் கிடையாதுங்க. நாட்டாமங்கலத்துல பெண்கள் இல்லைன்னா மனைவி இல்லைன்னா உங்க குடும்பமே இல்லைன்னு ஒரு விஷயத்தை நிரூபிக்கட்டுமா இப்போ?
சொல்லு.
ஏக்கா, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஆனா என் புருஷங்கால உளுந்து கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் வீட்டு வாசலுக்கே கோலம் போட போவேன்னு சொல்ற பெண்கள் கை தூக்குங்கக்கா.
எது? ஒரு அக்கா கிடையாது. அதுல ஒரு அக்கா மனசாட்சியோட இல்ல.
நடுவர் அவர்களே, இங்க ஒருத்தர் கூட கை தூக்கல நீங்க நினைக்கிறீங்கல்ல, என்னதான் கால்ல உழுவாட்டியும் கூட எங்க பெண்கள்லாம் காலையில எந்திரிச்ச உடனே அவங்க முகத்தை கண்ணாடியில பாப்பாங்களான்னு கூட தெரியாது, உள்ளங்கைய கூட பாப்பாங்களான்னு தெரியாது.
ஆஹா.
காலையில எந்திரிச்ச உடனேயே கணவன் கட்டின தாலியை எடுத்து அப்படி கண்ணு ரெண்டுலயும் ஒத்திக்க கூடிய குடும்ப ஸ்திரிகள் தான் இங்க உட்கார்ந்து இருக்காங்க. உண்மையா இல்லையாக்கா?
ஏன் ஒத்திக்கிட்டியா?
நாங்கெல்லாம் காலங்காத்தால எந்திரிச்ச உடனே ஏன் தெரியுமா கணவன் கட்டிய தாலி எடுத்து கண்ணுல ஒத்திக்கிறோம். இதையாவது பத்திரமா வச்சிருக்கானா கிறுக்க பையன் ராவோட ராவா கட்டிக்கு கழட்டிட்டு போனா பத்திரமா பாத்துக்குவோம்.
பா
புத்திசாலி பொண்ணுங்க நாங்கெல்லாம். பொண்ணுங்கன்னா உங்களுக்கு முதல்ல வாழ்க்கை இருக்குவாங்க. பொம்பளைய லேசா நினைக்காதே ராசா, இந்த ரசத்தில் பெருங்காய இல்லாம போனா மணக்காதே லேசா. இந்த பொம்பளைய இந்த பொம்பளைய இந்த பொம்பளைய லேசா நினைக்காதே ராசா, இந்த ரசத்தில் பெருங்காய இல்லாம போனா மணக்காதே லேசா. இந்த ஆம்பளைங்க எல்லாம் வேஸ்டுங்க. எங்க பெண்கள் வாழ்க்கையில இருந்தா மட்டும் தான் உங்க வாழ்க்கையே டேஸ்டுங்க.
அப்படியா?
வாழ்க்கைய ரெண்டே வேலை சொல்லட்டுமா? கிரைண்டர்ல அரிசியை போட்டா மாவு, அதே வாயில போட்டா சாவு.
காலைல எந்திரிச்சா காப்பி, எந்திரிக்கலாம் பால்.
நிறைய அடி உண்டா வாழ்க்கை, நிறைய முடி உண்டா வழுக்க.
ANNALAKSHMI, நீ எவ்வளவு பெரிய ஆளா வேணாலும் இருக்கலாம், பல்லு விளக்கும் போது நீ இழிச்ச வாய் தான்.
தலையில ஒண்ணுமே இல்லைன்னா கிளார் அடிக்கும், லைஃப்ல ஒய்ஃப் இல்லைன்னா போர் அடிக்கும். நடுவர்களே, முதல்ல அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எங்க திட்டுவீங்களா மேலே? நிஜமா சொல்றேன், இனிமேல் வரக்கூடிய இரண்டு ஆண்களுக்கும் சொல்றேன், நல்ல குடும்பத்தில் பிறந்த எந்த ஆண்மகனும் பெண்களை திட்ட மாட்டாங்க.
ஓ, இப்படி ஒரு செட்டப்.
திட்டுவீங்களா?
நாங்க ரொம்ப நல்ல குடும்பத்துல பிறந்தவங்க திட்டுவாங்க.
யாரு?
அவங்க குடும்பத்தை தவிர அத்தனை குடும்பத்தை.
நடுவர்களே, உண்மையிலே ஏன் தெரியுமா மனைவி தான் BIGG BOSS சொல்றோம். இப்ப நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் MA MPhil PhD.
அவர் பேராசிரியர் முடிச்சிட்டாரு.
MSc PhD
நல்ல ஆசிரியர்
அவர் MSc ML ஆமா.
PhD வரைக்கும் முடிச்சிட்டாரு. நானும் உங்களை மாதிரி படிச்சிருக்கேன், உங்களை மாதிரி சம்பாதிக்கிறேன், உங்களை மாதிரி வந்து மேடையில பேசுறேன். படிப்புல குறைவா இருக்கமா?
இல்ல.
திறமையில குறைவா இருக்கமா?
இல்ல.
எதுவுமே இல்ல. சம்பாத்தியத்துல குறைவா இருக்கமா? நீங்க மாசம் 1 லட்சம் சம்பாரிச்சா நானும் 1 லட்சம் சம்பாதிக்கிறேன். உண்மையா இல்லையாக்கா?
அபிபா சுரேஷ் அண்ணன் கிளம்பி வரணும்னு சொன்னோம்னா 6 மணிக்கு சொன்னாரு, 6:10க்கு வந்துட்டோம்.
ஆமாங்க.
நீ 6 மணிக்கு சொன்னாரு, 6:45 வரைக்கும் உள்ள அமுக்கினே இருந்த.
சொன்னதே நான் தான். நடுவர் அவர்களே, இருங்கடா, மைக்கை ஏற்கனவே
ஏன் உயரத்துல குறைவா இருக்கேன்னு கேக்குறப்ப.
நடுவர் அவர்களே, இத்தனை பேர் நாங்க இருந்தாலும் கூட, இப்ப நீங்க எல்லாம் இவ்வளவு சம்பாரிச்சாலும் இவ்வளவுதான் என்னதான் இருந்தாலும் கூட, எக்ஸ்கியூஸ் மீ சார்,
ஐயா
அப்படி வாங்க சார். இப்ப இதுங்களுக்கு டீ ஒண்ணுதான் கேடா.
இல்ல, நீ பேசு பேசு.
உழைக்கிறது ஒருத்தர் உட்கார்ந்து உறிஞ்சி குடிக்கிறதுக்கு இத்தனையும்.
நாங்க உழைக்காம தான் குடிக்கிறோம்.
நல்லா ஓசில டீ கொடுத்தா எத்தனை மாப்பிள்ள நல்லா இருக்காரு சார்.
உனக்கு தான் கல்யாணம் ஆகி 45 வயசு ஆயிடுச்சா?
ஏ கொட்டை பாக்கு, உன்னை டீ குடிக்க விட மாட்டேன் பண்ணா. ஏ கொட்டை பாக்கு கொழுந்து வெத்தல போட்டாவாய் செவக்கும், மச்சானியும் மச்சினி நானும் தொட்டாதூள் பறக்கும். நாக்கு செவக்க சுண்ணாம்பு வேணும், நானும் செவக்க மாப்பிள்ள வேணும். நாக்கு செவக்க சுண்ணாம்பு வேணும், நானும் செவக்க மாப்பிள்ள வேணும். தாலி கட்டி எதுவும் தாலிக்க வேணும். கொட்டை பாக்கு கொழுந்து வெத்தல போட்டாவாய் செவக்கும், மச்சானியும் மச்சினி நானும் தொட்டாதூள் பறக்கும், தொட்டாதூள் பறக்கும்.
ஆனா உண்மையாவே ANNALAKSHMI, நீ பூ வச்சுக்கிறதே அவ்வளவு அழகா இருக்கு.
டீ குடி. அதான் நடுவர் அவர்களே, இப்ப ஒரு விஷயத்தை கேக்குறேன். இப்ப நீங்க எல்லாம் டீ குடிக்கிறீங்க.
ஆமா.
நான் டீ குடிக்கல. நீங்களும் படிச்சிருக்கீங்க, நானும் படிச்சிருக்கேன், நீங்களும் சம்பாதிக்கிறீங்க, நானும் சம்பாதிக்கிறேன். நீங்க எல்லாம் வீட்டுக்கு போனோம்னா உங்க மனைவியை பார்த்து என்ன சொல்லுவீங்க? இந்தாடி சோறாக்கடி ஆடி, இந்தாடி துணி துவச்சி ஆடி, இந்தாடி வீட்டை கூட்டி ஆடி, இந்தாடி பாடம் சொல்லி கொடுத்தி ஆடி. எத்தனை டீ போடுறீங்க? நானும் படிச்சிருக்கேன், நானும் சம்பாதிக்கிறேன், நானும் எவ்வளவோ வீட்டை திறமையா இருக்கிறேங்கிற ஒரே காரணத்துக்காக ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு நிமிஷம் என் புருஷனை பார்த்து பொண்டாட்டினா யாருன்னு காமிக்கிறதுக்காக ஒரே ஒரு நிமிஷம் கால் மேல கால் போட்டு என் புருஷனை பார்த்து இந்தாடா காப்பி.
இங்க பாரு, நீ ஓம் புருஷன் சொல்லு, நான் அடுத்த உன் புருஷன்
சொல்லுவோமா?
பிச்சைப்படும் பிச்சை ராஸ்கல்.
சொல்ல மாட்டாங்க. இருந்தாலும் என் வீட்டுக்காரங்க ஏங்கிக்கிட்டே இருப்பாருங்க. முந்தா நாள் உண்மையை சொல்லட்டுமாங்க? இந்த பெண்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேக்குறேன் பாத்தீங்களா? சத்தம் போடாதீங்க.
ஏப்பா சத்தம் போடாத, கொஞ்சம் கஷ்டம்.
நாளைக்கு எம்ஆர் ராதா வாய்ஸ் தான் எனக்கு வெளியில வரும் போல இருக்கு. பெண்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேக்குறேங்க.
கேளு.
இப்ப கல்யாணம் ஆகி எல்லாருக்கும் ஒரு 20 வருஷம், 25 வருஷம், 10 வருஷம் ஆயிருக்குல்லக்கா. எத்தனை வருஷம் ஆனாலும் நம்ம புருஷன் கிளவாடி ஆனாலும் கூட எந்த பெண்களாவது புரட்சி பெண்கள் யாராவது ஒருத்தராவது நான் உட்பட புருஷனை பார்த்து யோ நீ சாவறதுக்குள்ள உன் சொத்தை பூரா மரியாதையா என் பேருக்கு எழுதி வை கேட்டுப்போமா? கேட்டிருப்போமாக்கா?
அதாவது அத நேரடியா கேட்க மாட்டாங்க.
கேட்க மாட்டேன். ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? நாங்க ஏன் தெரியுமா சொத்தை எழுதி கொடுன்னு கேட்க மாட்டோம்? ஏன் தெரியுமா நடுவர்களே? நாங்கெல்லாம் பெருசா மதிக்கிற சொத்தே கணவன் தானே நடுவர்களே. அப்புறம் எதுக்குங்க எங்களுக்கு சொத்து? கேட்க மாட்டாங்க.
பெருசா மதிக்கிற அப்புறம் ஏன் இட்லி பானையில அவிச்சு ஒத்தி கொண்டு விட்டா?
சொத்தே கணவன் தான். எங்க?
மெட்ராஸ்ல.
அது ஏதோ 100ல ஒருத்து, லட்சத்துல ஒரு பொண்ணு.
ஓ
என்ன மாதிரி குடும்ப குத்து விளக்கு கிடைச்சவங்க யாரா சொல்லுவாங்களா அப்படி? மனைவிங்கிறது எவ்வளவு பெரிய அங்கீகாரம் தெரியுமா நடுவர் அவர்களே? நீங்க என்னதான் சம்பாரிச்சாலும் சம்பாரிச்சு கொண்டாந்து கொடுக்காட்டாலும் கூட கொரோனாவுல உண்மையிலேயே சமையல் அறைக்கு லாக்டவுனே போடாம உங்களுக்கு 3 வேளை வடிச்சு கொட்டது என் பெண் குல தெய்வங்கள் மட்டும்தானே நடுவர் அவர்களே. நல்லா தின்னு தின்னு தொந்திய வளர்த்துப்புட்டு.
இங்க பாருமா, இதை தப்பா பேசாத.
சும்மா ஒரே நிமிஷம் கேளுங்க நடுவர் சொல்லட்டுமா? உண்மையிலே எத்தனை ஜென்மம் ஆனாலும் சரி, எத்தனை வருஷங்கள் ஆனாலும் சரி, எங்க பெண்களுக்கு மட்டும் கொரோனா வரவே வராது. கைதட்டுங்கக்கா.
எப்படி?
நான் அறிவியல் பூர்வமா நான் சொல்றேன்.
எப்படி?
எங்க பெண்களுக்கு கொரோனா வராது. ஏன் தெரியுமா?
ஏன்?
ஏற்கனவே பல வருஷமா கொரோனா கூட தான் குடும்பமே நடத்திக்கிட்டு இருக்கோம். புதுசா எங்களுக்கு ஒரு கொரோனா வரப்போகுதா?
ஆண்களுக்கு பேய் பிடிக்காது. ஏன் தெரியுமா?
எனக்கு என்ன தெரியும்?
25 வருஷமா பேய் கூட தானே குடும்பம் நடத்துறான்.
என்னை பார்த்தா பேய் மாதிரியா தெரியுது?
எப்படி?
நான் என்ன பார்த்தா அண்ணா பேய் மாதிரியா தெரியுது? ஐயா இல்ல, அவர் பாரு.
பேய் நல்லா இல்ல. அவர் என்ன சொல்றாரு? பேய் நல்லா இருக்குன்றாரு.
ஏன் பெண்கள்ட்ட நான் கேக்குறேன், ஏக்கா நான் என்ன பார்த்தா பேய் மாதிரியாக்கா தெரியுது?
பேய் மாதிரி இல்லம்மா, நீ பிசாசு மாதிரி இருக்கம்மா, காட்டேரி மாதிரி.
அக்கா நான் பாக்கிறதுக்கு சிக்கனு சிரேயா மாதிரி இருக்கேன்னு நினைச்சா கை தட்டுங்கக்கா.
எது இங்க பாரு,
அப்பா நான் நாட்டாமங்கலத்தே ஊராட்சி மன்ற தலைவராயிருவேன்.
சிரேயா.
எஸ்
இப்ப நான் கேக்குறேன் பாரு, எங்க பங்காளி எப்படி சிரேயாவா? நம்ம ஊர் ஆயா மாதிரி இருக்கவங்கள கைத்தட்டு.
போதும்டா நேரம்.
ஏய், உன் மூஞ்சில மேக்கப் கழுவிட்டு பாரு, ஸ்கூல் வாசல்ல மாங்காய் பத்திருக்கிற ஆயா மாதிரியே இருப்பையா.
நீ எல்லாம் சத்தியமா சொல்றேன், பெண்கள் எனக்கு ஓட்டு போட்டா போதுங்கக்கா. இந்த பசங்களாம் என்னக்கா அரியா பிள்ளைங்க போனா போதுன்னு தப்பிச்சு போட்டு விட்டுட்டு போறேன்க்கா. நான் பாக்கிறதுக்கு அனுஷ்கா மாதிரி இருக்கேன். அந்த கை தட்டுக்கா. நீங்களே பெண்கள் தானே? போதும். 1 2 100.
எது எது யார் மாதிரி இருக்க நீ?
எனக்கு 100 ஓட்டு. எனக்கு 100 ஓட்டு எனக்கு அனுஷ்கா.
என்ன யார் மாதிரி? அனுஷ்கா. இப்ப பாரு நான் கேக்குறேன், நல்ல பொங்குன குஸ்கா மாதிரி இருக்க பதம்பி எல்லாம் கைத்தட்டுறா. பைபாஸ் பாலத்துல இருந்து கூச்சிரு.
கை தட்டுறது பெருசுலடா, ஒழுங்கா உட்கார்றா முதல்ல.
அத பாக்காத, அவன் சிறப்பு அம்சத்தை நீ ஏன் பாக்குற?
எந்த ஊர்ல பொங்கட குஸ்கா இப்படி இருந்துச்சு இவ்வளவு தேவதை யாரும்? உண்மையே சொல்லட்டுமா ஏக்கா, நான் சிரிச்சா பாவனா மாதிரி இருக்கேன்னு நினைச்சவங்களாம்
இல்ல.
அண்டர்கான் ஒன்னு ஆபரேஷன், நான் பொம்பளையா மாறிட்டே வரேன். டாக்டர் சொல்லிச்சு 30 டேஸ்ல கம்ப்ளீட்டா பொம்பளை ஆயிடுவேன்னு. இன்னையோட 30 டேஸ் முடியுது. ஈவினிங் 7 o'clock மீச அதுவே ஊதுருமா.
ஆனா செம்ம காமெடி ராஜு.
ஏ லேட்டா
உண்மையாவே சொல்றேன், கொஞ்சம் கொஞ்சமா லேடிஸ் கை தட்டுறதை குறைச்சிட்டாங்க. ஏன் தெரியுமா?
ஏன்
ரொம்ப பீத்துக்கிறாடி. நான் கேட்கவா?
தாரு
பரவ பாவனாவாணி, நம்ம ஊர் பரவ முடியமாமா இருக்கவனா கை தட்டுறா தம்பி.
எஸ் பள்ளிக்கூடத்தை பாடம் எடுக்கிற மாதிரியே இருக்குடா.
உன் நிலைமை நினைச்சு பாக்குறேன். நடுவர் அவர்களே, நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க. இந்த ஆத்தா மேல சுயம்பு மாரியம்மன் மேல சத்தியம் பண்ணி சொல்றேன்.
தானா வளர்ந்த மாரியம்மன்,
தானா சுயம்பு எல்லாம் ஒண்ணுதாங்க.
தானா வளர்ந்த மாரியம்மன், மேச்சேரி காளியம்மன்.
உண்மை இவங்கள்ட்ட சொல்றேன். எவெல்லாம் என்னைய ஆயா பொங்குன குசுக்கா பரவ முனியம்மன் சொல்லும் போது கை தட்டினே சத்தியம் பண்ணி சொல்றேன். உனக்கெல்லாம் பொண்ணு பார்த்து நிச்சயம் பண்ணி கல்யாணம் பண்ணும்போது என்னை விட மொக்க பிகர் தான் உனக்கு பொண்டாட்டியா வருவாடா, பொண்டாட்டியா வருவா.
தம்பி கவலைப்படாத.
அப்ப நீ ஏங்கல?
தம்பி கவலைப்படாத, இதை விட மொக்க இந்தியாவிலே கிடையாது. சத்தியமா தமிழ்நாட்டுல கிடையாது. நல்லா கைத்தட்டா.
என்னை மொக்கதானே கை தட்டுற. செல்ஃபி எடுத்தில தம்பி, உன் போன் பொசிக்கே போயிரு பாத்துக்காமா. என்ன உண்மையா ஒரு விஷயம் சொல்லட்டுமா நடுவர் அவர்களே? இந்த செல்போன்ல கூகுள் மேப்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த கூகுள் மேப்ல கூட ஆம்பளையா பேசுறீங்க.
ஆமா,
என்ன மாதிரி அழகான ஒரு பெண் குரல் தான் கேட்கும். இப்போ நீங்க நாட்டாமங்கலத்துக்கு நீங்க வரணும்னா சேலம் சவுத் கேட்ல இருந்து கூகுள் மேப் போடுங்க, அதுல அழகான பெண் குரல் ஸ்வீட்டா வாய்ஸ் கேட்கும். Just 4 kilometers are there.
Oh.
In keep bypass road. Kondalapatti bypass, keep left. Just 2 kilometers are there. Reach your destination. And Nattamangalam வந்துருமா இல்லையா?
அதனாலதான் சுத்தல்ல விட்டு சில சமயம் சுடுகாட்டு கொண்டு போய் விடுறான்.
அது தப்பு தான். தர்மபுரிக்கே மேப் போட பாருங்க இப்போ.
சரி.
நடுவர் அவர்களே, இந்த எதிரணியை தூக்கி பந்தான்னா கூட திருச்சி அதாலத் வேலை மட்டும் தான் முடியும் இன்னைக்கு. கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி, கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி, நாலோ தெரிஞ்ச வண்டி, நாகரீகம் அறிஞ்ச வண்டி, நல்ல வண்டி. ஹே பாரடி புள்ள இப்போ முக்கி போட்டு, ஹே எரடி புள்ள, நல்ல வண்டி பாரடி புள்ள முக்கி போட்டு எரடி புள்ள. நடுவர் அவர்களே, ஏன் தெரியுமா மனைவி தான் குடும்பத்தின் BIGG BOSS சொல்றேன். ஒவ்வொரு வீடும் செங்கலால் கட்டப்பட்டது அல்ல, எங்களை போன்ற பெண்களால் கட்டப்பட்டது நடுவர் அவர்களே. அதனாலதான் குடும்பம் நல்லா இருக்கு.
நாத்தனாரால் உருவப்பட்டது.
நாத்தனாரால் உருவப்பட்டதா? நெவர். ஏன் தெரியுமா? உண்மையிலே சொல்றேன், இந்த ஆண்கள் தான் குடும்பத்தினுடைய ஆணி வேர் ஆணி வேர்னு சொல்றீங்கல்ல. நாங்க தான் உழைக்கிறோம், நாங்க உழைக்கலன்னா குடும்பமே நல்லா இல்லைன்னு சொல்றீங்கல்ல. நீங்க மட்டும் தான் உழைக்கிறீங்க, அப்ப நாங்க குலைக்கிறோமா?